மதுரை மாவட்டம் மேலூர் அருகே தமிழக அரசால் முதல் பாதுகாக்கப்பட்ட பாரம்பரிய பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்ட அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பதினோரு கிராமங்களில் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் கனிமம் எடுக்க மத்திய அரசு வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் என்ற நிறுவனத்துக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபா கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இத்திட்டம் வராது என கிராம சபா கூட்டத்தில் அமைச்சர் மூர்த்தி உறுதியளித்தார். இந்நிலையில் மேலூர் அருகே அழகர் கோயிலில் மத்தமேல நாட்டு கிராம கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் நாற்பத்தி எட்டு கிராமங்களைச் சேர்ந்த கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் மேலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மத்திய அரசு டங்ஸ்டன் எடுக்க வழங்கியுள்ள அனுமதியை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். பல்வேறு வரலாற்று சின்னங்கள் உள்ள மதுரை மாவட்டத்தை தமிழர் பண்பாட்டு மண்டலமாக அறிவிக்க வேண்டும். டங்ஸ்டன் எடுக்க தமிழக அரசு அனுமதி வழங்கக்கூடாது. மத்திய அரசின் இந்த உத்தரவுக்கு எதிராக வரும் சட்டசபை கூட்டத்தொடரில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றி கொள்கை முடிவு எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதுகுறித்து நாற்பத்தி எட்டு கிராமத்தின் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பி வைக்க முடிவு செய்யப்பட்டது. கோரிக்கையை வலியுறுத்தி வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேலூரில் முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் நடைபெறவுள்ள கடையடைப்பு மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வது என முடிவெடுக்கப்பட்டது.